Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவின் அடுத்த அதிரடி, அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு. தேர்தல் முடிந்த பின் தாமதமின்றி அனுர எடுத்த முடிவுகள். போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு இடமாற்றம். இடிந்து வீழ்ந்த கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கொங்கிரீட் சுவர். கட்டுநாயக்கவில் கைதான எட்டு வெளிநாட்டவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போத உயர்தர பரீட்சை தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். நாட்டில் பல இடங்களில் மழை பெய்யும் சாத்தியம், மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. வேலை நிறுத்தத்தில் குதித்த ருகுணு பல்கலைக்கழக ஆசிரியர்கள். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளது. பத்து பேரை கொண்ட விசேட குழு ஒன்றை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலைமனு கோரல்கள் தொடர்பில் இந்த குழு கண்காணிப்பு நடத்தவுள்ளது. ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு முழுமையான ஒரு வெற்றி கிடைக்கவில்லை. அதில் அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி இரண்டு வீத வாக்குகளையே பெற்றிருந்தார். எனினும் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னர் அனுர எடுத்த முடிவுகள் அவரது கட்சிக்கு மிக பெரும் வெற்றியை தேடி தந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் துவண்டு போன அரசின் அரசியல் எதிரிகளை மீண்டெழ அவகாசம் கொடுக்காது உடனே நாடாளுமன்ற தேர்தலை நடத்தியது அனுரவின் அரசியல் தந்திரமாகும். இதுவே நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு இமாலய வெற்றியை பெற்று தந்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. போலீஸ் உயர் அதிகாரிகள் பலர் இடமாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வார இறுதிக்குள் இந்த இடமாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள் முதல் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் வரையிலான பதவி நிலைகளை வகிக்கும் அதிகாரிகள் இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட உள்ளனர். இவ்வாறு இடமாற்றம் செய்யப்படவுள்ள அதிகாரிகள் தொடர்பிலான பட்டியல் பொது பாதுகாப்பு அமைச்சினால் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிந்துரைகள் தொடர்பில் தேசிய போலீஸ் ஆணைக்குழு எதிர்வரும் இருபதாம் தேதி தீர்மானம் எடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்ட அதிகாரிகள், மூன்றாண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் கடமையாற்றிய அதிகாரிகள், வினைத்திறனின்றி செயற்படும் அதிகாரிகள் ஆகியோர் இவ்வாறு இடமாற்றம் செய்யப்படவுள்ளனர். மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவியிலும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் பொறுப்பதிகாரி பதவியிலும் மாற்றம் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த உயர் அதிகாரிகளுக்கான இடமாற்றத்தின் பின்னர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்படவுள்ளனர். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இபாட் திட்டத்தின் கீழ் பிரதான நீர்ப்பாசன வாய்க்காலில் அமைக்கப்பட்ட கொங்கிரீட் சுவர் உரிய முறையில் அமைக்கப்படாத நிலையில் தற்போது இடிந்து வீழ்ந்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் பாரிய நீர்ப்பாசன குளமான இரணைமடு குளத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை இபாட் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ள கட்டுமான வேலைகள் உரிய முறையில் மேற்கொள்ளப்படவில்லை என விவசாயிகளால் ஏற்கனவே குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் முரசுமோட்டை, ஊரியான் ஆகிய பகுதிகளுக்கு நீரை கொண்டு செல்லும் பிரதான வாய்க்காலில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இபாட் திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள கொங்கிரீட் சுவர்கள் உரிய முறையில் அமைக்கப்படாத நிலையில் தற்போது குறித்த கொங்கிரீட் சுவர்கள் இடிந்து வீழ்ந்துள்ளன. இதனை விட பன்னங்கண்டி மற்றும் கோரக்கன்கட்டு, ஊரியான் மேற்கு ஆகிய பகுதிகளுக்கு நீரை கொண்டு செல்லும் பிரதான வாய்க்காலில் தற்போது புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட கொங்கிரீட் சுவர் உரிய முறையில் அமைக்கப்படாது சுவர்களில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு பெருந்தொகை நிதிகளை செலவிட்டு மேற்கொள்ளப்படும் அபிவிருத்திகள் உரிய முறையில் மேற்கொள்ளப்படுவதில்லை என்றும் இது தொடர்பாக விவசாயிகள் பல தடவை சுட்டிக்காட்டிய போதும் துறைசார் அதிகாரிகள் அசமந்த போக்கை காட்டி வருவதாகவும் விவசாயிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க ஆடியப்பழம் பிரதேசத்தில் சட்டவிரோதமான முறையில் நாட்டில் தங்கியிருந்த எட்டு பங்களாதேஷ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. கட்டுநாயக்க பகுதியிலுள்ள சுற்றுலா விடுதியொன்றில் விசா இன்றி சிலர் தங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட தகவலை அடுத்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. இதன்போது இருபது மற்றும் முப்பது வயதுக்கு இடைப்பட்ட பங்களாதேஷ் பிரஜைகளே கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைதானவர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போத்த உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் மற்றும் செயலமர்வுகள் இன்று நள்ளிரவு முதல் தடை செய்யப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது பரீட்சை திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயர்தர பரீட்சைக்கான கண்காணிப்பு பணிகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விதிமுறைக்கு இணங்க தவறுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி உயர்தர பரீட்சை நவம்பர் இருபத்தைந்து முதல் டிசம்பர் இருபது வரை இரண்டாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு தேர்வு மையங்களில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் இன்று வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ருகுணு பல்கலைக்கழகத்தின் கல்விசார் மற்றும் கல்விசாரா சங்கங்கள் வேலை நிறுத்த ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேனவை அப்பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளின் அடிப்படையிலேயே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ள கல்விசார் மற்றும் கல்விசாரா தொழிற்சங்கங்கள் தற்போது பல்கலைக்கழக பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.